Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மூன்று மாதத்தில் வேலை கிடைக்க செவ்வாய்க்கிழமை முருகரை இப்படி வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வேலையே இல்லாதவர்கள் நம்ம நாட்டில் நிறைய பேர் வந்து இருக்காங்க. நம்ம படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைப்பது கிடையாது. அரசு வேலைக்காக காத்திருப்பவர்கள் அது மட்டும் கிடையாது. ஏதாவது ஒரு வேலை நம்மளுக்கு கிடைச்சா போதும் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு அப்படின்றப்பவங்க எல்லாருமே வந்து இதை வந்து செய்யலாம். இது வந்து மா வார வாரம் செவ்வாய்க்கிழமை நம்ம சொல்கிற இந்த முருகர் வழிபாட்டை செஞ்சாலே போதும், மூன்று மாதத்திற்குள் நீங்கள் நினைத்த அந்த வேலை வந்து கிடைக்கும். செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை நம்ம சொல்கிற மாதிரி இந்த வழிபாடை வந்து செஞ்சாலே போதும், முருகனின் அருளால் நிச்சயம் உங்களுக்கு வேலை கிடைப்பது உறுதி. வெளிநாட்டுக்கு வேலை ட்ரை பண்ணுறவங்களும் இதை வந்து செய்யலாம். என்ன வழிபாடு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பாக வேண்டும். இந்த காலத்தில் வேலை கிடைப்பது அப்படின்றது மிக மிக அரிதான விஷயமாக இருக்கின்றது. அதுவும் பிடித்த வேலை, அரசாங்க வேலை, வெளிநாட்டு வேலை அப்படின்லாம் நிறைய அவங்க வந்து ட்ரை பண்ணணும். ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து நம்ம முயற்சி செஞ்சாதான் அந்த வேலை வந்து கிடைக்கும். எல்லோருக்குமே அது வந்து கிடைக்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு முருகர் வழிபாடை வந்து செய்யுங்க. நிச்சயம் அந்த வேலை தடை இருப்பவர்கள் இதை செய்யும் பொழுது மூன்று மாதத்திற்குள் ஏதாவது ஒரு நல்ல வேலை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் முருகப்பெருமானின் அருளால். ஏன்னா முருகப்பெருமான் செவ்வாய்க்கு அதிபதி. அந்த செவ்வாய் அப்படின்றது நம்ம பணம் வந்து நம்ம கைக்கு வருவதற்கு, இந்த பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் தீருவதற்கு, கடன் பிரச்சனைகள் தீருவதற்கு செவ்வாய் பகவான் தான் வந்து காரணம். அந்த செவ்வாய்க்கே அதிபதி வந்து முருகப்பெருமான். அதனால் நீங்கள் முருகரை வணங்கினாலே போதும். இதை வந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் காலையிலேயே குளித்து முடித்து விட்டு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முருகரை வழிபட்டு இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போது வீட்டில் வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் காலை அல்லது மாலை இந்த வழிபாட்டை வந்து செய்யுங்க. ஒன்றும் கிடையாது, எளிமையான தீப வழிபாடு தான். முருகருக்கு வந்து உகந்த அந்த நெய் தீப வழிபாடு அல்லது வெற்றிலை தீப வழிபாடு, இதை வந்து தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வந்து விடாமல் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஏதாவது ஒரு சூழலில் உங்களால் செய்ய முடியலன்னா பரவாயில்ல, ஆனால் மற்ற செவ்வாய்க்கிழமைகளை நீங்கள் வந்து செய்யுங்க. விரதமாக இருப்பது அவசியம். விரதம்னா நம்ம வந்து இப்போ பட்டினியாக கிடக்கணும் அப்படின்றது கிடையாது. அசைவ உணவு எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் வந்து விரதம் இருந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா அல்லது கோவிலில் செய்கிறீங்க அப்படின்னா ஆறு நெய் தீபம் வந்து கண்டிப்பாக ஏற்றி முருகப்பெருமானை நீங்கள் வந்து வழிபட வேண்டும். ஆறு அகல் விளக்கில் ஆறு நெய் தீபம் வந்து ஏற்றி அதன் முன்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் அமர்ந்து நீங்கள் வந்து முருகரை மனமாற வழிபடுங்கள், பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு வழிகாட்டுவார். இதை வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வந்து செய்யுங்க. காலை அல்லது மாலை நீங்கள் கண்டிப்பாக ஆறு நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். ஒரு தீபம் ஏற்றலாமா, ரெண்டு தீபம் ஏற்றலாமான்னு கேட்காதீங்க.
ஆறு நெய் தீபம். நமக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பிரார்த்தனை செஞ்சு ஒரு காரியத்திற்காக நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். முருகருக்கு உகந்த அந்த நெய் தீபம் ஆறு தீபமாக ஏற்றி வழிபடுவது தான் சிறந்த முறை. முடிஞ்சால் முருகருக்கு அர்ச்சனை வந்து செய்துங்கள் செய்து கொள்ளுங்கள். அல்லது ஏதாவது ஒரு பத்து ரூபாய்க்கு பூ வாங்கி கொடுங்க முருகருக்கு. செவ்வரளி மலர் கிடச்சா அதை வாங்கி கொடுங்க. வீட்டில் ஃபோட்டோவில் செவ்வரளி மலர் கிடச்சா வாங்கி போட்டு வழிபடுங்கள். அடுத்ததாக வெற்றிலை தீபம். இந்த ஆறு நெய் தீபம் உங்களால் ஏற்ற முடியலை அப்படின்னா ஆறு வெற்றிலை வச்சு இந்த படத்தில் உள்ள மாதிரி நீங்கள் ஒரே ஒரு நெய் தீபம், அந்த நடுவில் உள்ள விளக்கு வந்து நெய் ஊற்றி நெய் தீபமாக ஏற்றி முருகரை வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பாலோ கல்கண்டோ வச்சு நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யுங்க. வேலை கிடைக்கணும் முருகா, அரசாங்க வேலையோ உங்களுக்கு பிடிச்ச வேலையோ வெளிநாட்டு வேலையோ என்ன வேலை வேண்டுமோ அதை முருகப்பெருமானிடம் மனமுவந்து அந்த பத்து நிமிஷம் வெற்றிலை தீபம் எரியும் வரைக்கும் அமர்ந்து, ஏன்னா அந்த வெற்றிலையை சுவாசிப்பது, அந்த காம்பை வந்து அதுக்குள்ளே போட்டு அந்த நெய் தீபத்தோடு நீங்கள் வந்து அதை சுவாசிப்பது உங்களுக்கு வந்து பல வகையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். எதிர்மறை ஆற்றலையெல்லாம் நீக்கும், உங்களுக்கு நல்லதே நடக்கும். முருகனை வணங்கி வேலை கேளுங்க. நிச்சயம் மூன்று மாதத்திற்குள் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த வேலை கிடைக்கும். ஒரு நல்ல வேலை உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் அமைத்து கொடுப்பார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.